இன்னைக்கு Standing on a Million Lives இந்த அனிமி தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமி ஆக்ஷன் ட்ராமா கலந்த ஒரு ஃபேண்டசி அனிமி.
அனிமியோட ஸ்டோரி சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பலை, டைரெக்டாக கதை உள்ள போயிடலாம்.
எபிசோடு ஸ்டார்டிங்கில் சில டீமன்ஸ்லாம் யாரையோ அடிக்கலாம்னு சொல்லிட்டு வெறி கொண்டு ஓடிட்டு இருக்க, அப்போ மாசா ஒரு ஜம்பை போட்டு நம்ம ஹீரோ என்ட்ரி தரான்.
அப்படியே டீமனுக்கு வாயில ஒரு ஷாட்டை போட்டு நான் தனியாக இருக்க பழகிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த இடத்தையும் நான் வெறுக்கிறேன், இந்த இடத்துல இருக்க மக்களையும் நான் வெறுக்கிறேன்.
இங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் ரொம்ப டேஞ்சர் இருந்தாலும் பரவாயில்ல, நாசமாக போன பூமியில் இருக்கிறதுக்கு இது எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெக்கலான சிரிப்பை போடுறான். அப்படியே கட் பண்ணால் ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. பரபரப்பாக ஓடின்னு இருக்கிற அந்த நகரத்தில் நம்ம ஹீரோ மட்டும் ஏன் தான் இந்த உலகத்தில் பிறந்தன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கினே போயின்னு இருப்பான். அங்கிருந்த ஸ்கூல் பசங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் நினச்சாலே செத்துடலாம் போல இருக்குன்னு சொல்ல, அதுக்கு இன்னொருத்தன் ஆமான்னு சொல்கிறான். உடனே நேற்று நீ நீக்காவோட லைவை பார்த்தியா? இல்லடி நான் சீக்கிரமாக தூங்கிட்டேன்னு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசிக்கிட்டு போக, கட் பண்ணா ஸ்கூலில் காமிக்கிறாங்க. ஸ்கூல்லையோ வாத்தியார் அட்டண்டன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்க, பின்னாடி இருக்கிற பொண்ணுங்களோ உனக்கு தெரியுமா பக்கத்து கிளாஸ்ல இருக்க நீக்காவா யாரோ டேட் பண்ண கூப்பிட்டுருக்கானா? ஓ அப்படியா, கொடுத்த வச்சு ஓப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எப்பயும் போல நம்ம ஹீரோ எதையோ படி கொடுத்த மாரி கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கான். நீ அவளை பாத்தியா? அவ பேரு தான் சிந்து. அவ நல்லா பேட்மிண்டன் மட்டும் விளையாடுறது இல்லாம நல்லா படிக்கிறா, நல்லா மார்க்கும் எடுக்கிறா.
ஆமா ஆமா அவ எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்க, இதெல்லாம் கண்டுக்காம நம்ம ஹீரோ பாட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா விடாத போ போ போ, இன்னும் ஒரு அடி தான், அவனை போயிட்டு கில் பண்ணு. யா ஒரு வையா அவன் செத்துட்டான், திரும்பவும் நான் இந்த கேம்ல ஜெயிச்சிட்டேன், இப்பதான் என் மனசே நிம்மதியா இருக்கு. அப்பா நம்ம ஹீரோ எப்படியோ ஒரு வையா சிரிச்சிட்டாம்பா அப்படின்னு சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நம்ம ஆளு ஒரு போட்டோவை பார்க்கறான். அந்த போட்டோவில் அவருடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே திருப்பணும் டிப்ரெஷன் ஆயிடுறான். சரி டிப்ரெஷனை குறைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆளும் ஃபோன் எடுத்து ரீல்ஸ் மேலே ரீல்ஸ் ஆடுறான். அப்படியே அந்த நாளும் முடியுது. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வந்து போர்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்க, ஹேய் சிண்டோ, ஹா ஹா நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேனா? உடனே நம்ம ஹீரோ பின்னாடி திரும்பி யாருன்னு பார்க்க, ஓ இவளா, இவளை தானே நம்ம நேற்று ஃபோட்டோவில் பார்த்தோம். உண்மையை சொல்ல போனால் இவ உண்மையிலே அழகாக தான் இருக்கா. என்னதான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் என்னுடைய வாழ்க்கையும் அவளுடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க, உடனே ஷிண்டோ, இன்னைக்கு தான் அந்த நாள், உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா இருக்கு இருக்கு, இருந்தாலும் நான் கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கேன். ஆமா ஆமா நானும் கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய மேட்ச் நினைச்சு தான் வருத்தப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்னா பழகி பார்க்கவே இல்லையே. ஐயோ அவ பார்த்துட்டா, என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்னு தெரியலையே. ஸ்கூலு முடிய போற டைம்ல அவங்களோட வாத்தியாரை வந்து, நேற்று கொடுத்தனே அந்த ஹோம்ஒர்க்கை நீ மட்டும்தான் இன்னும் தரல, மற்றவங்க எல்லாருமே தந்துட்டாங்க. அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு? நீ தான் வேகமாக ரன்னிங் ஓடுவியே, நீ போயிட்டு எதனா ஸ்போர்ட்ஸ் கிளப்ல சேர்ந்திருந்தா கூட உருப்படியாக எதனா பண்ணியிருக்கலாம். உடனே நம்ம ஹீரோ இவர்கிட்ட இருந்து எப்போ தான் தப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கா, இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா இருக்கிறத பார்க்குறான். என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க, நான் சொல்கிறத கவனிக்கிறியா இல்லையா?
கவனிக்கிறேன் சார், சொல்லுங்க. நீ எப்பவுமே சொல்ல நினைக்கிறத யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உனக்குன்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸும் இல்லை.
அட
என்னடா இது, இந்த ஆளு என்னை பற்றிலாம் தெரிஞ்சு வச்சிருக்கான், பரவாயில்ல என்னை பற்றி கரெக்டாக தான் தெரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, சரிங்க சார், இதுக்கப்புறம் நான் இந்த தவறை பண்ண மாட்டேன், உங்களுடைய ஹோம்ஒர்க்கை நான் கண்டிப்பாக நாளைக்கு சப்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல ஒரு வழியாக வாதியாரும் கிளாஸை விட்டு கிளம்பிட்டான்.
சரி, இதெல்லாம் சீக்கிரமாக க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு கேம் விளாடணும். நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் வீட்டுக்கு போனீங்கன்னா நான் பூட்டிட்டு கிளம்பிடுவேன். இவங்க எப்படா வீட்டுக்கு போனாங்க, வீட்டுக்கு போனதே பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது கிளாஸில் யாரும் இல்லை. ஆனால் சாக் பீஸ் எடுத்து போர்டில் ஏதோ வரைகிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் திரும்பி பார்க்க அங்கே பார்த்தோன்னா மூணு பொம்மையும் சுற்றி ஃப்ளவரும் இருக்குது. அட என்னடா இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஆச்சரியமாக அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இப்போ திடீர்னு கிளாஸ் ரூமே கலர் மாறுது. அங்கே இருக்கிற நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கான். இங்கே என்ன நடக்குது, நான் எங்கே போயிட்டு இருக்கேன்? வானத்திலிருந்து கத்திக்கிட்டு தண்ணியில வந்து விழ, இங்க என்னதான் நடக்குது, நான் எப்படி இங்க வந்தேன், இந்த இடம் புதுசா இருக்கே. அப்போ ஒரு மிருகம் பயங்கரமா கத்த, நான் இப்போ எங்க தான் இருக்கேன்? சவுண்டு கேட்ட வந்த ஷிண்டோ, ஏ யூஸ்கே ஷிண்டோ நீயா? ஆமா நான் தான். எப்படியோ நீயும் இங்க வந்துட்ட, இங்க நானும் அக்கசாக்கி மட்டும்தான் இருக்கும். இன்னொரு பொண்ணா? யாரு? நான் தான் அக்கசாக்கி. ஓ அப்படியா, இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இப்போ எங்கே தான் இருக்கோம், இங்கே என்னதான் நடக்குது? நான் சொல்ல போகிற விஷயம் உன்னால் நம்ப முடியாது. இப்போ பாதி மண்டை வச்சுக்கின்னு ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பேசுவான், அவன் சொல்லத்தை மட்டும் கவனி. உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு சந்தோஷம். நீங்களாம் என்ன கேம் மாஸ்டர்னு கூட கூப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல நானும் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஐயோ அம்மா பூச்சாண்டியா, உனக்கு பாதி தலை தாண்டா இருக்குது, மீதி தலை எங்கடா போச்சு? நான் உங்களுக்கு இப்போ சில ரூல்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். என்னது ரூல்ஸா? புதுசாக இந்த கேம் விளையாடுறவங்களுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் செய்ய போறீங்க. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நீ என்ன சொல்றேன்னே எனக்கு புரியல. யூஸ்கே அவன் சொல்லத்தை கவனி. உங்களுக்கான முதல் குஸ்ட், உங்களுக்கு பதினாலு நாட்கள் மட்டும்தான் டைம். அதுக்குள்ள உங்க ஊர் தலைவருடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். இதை எல்லாத்தையும் பண்ணலைன்னா என்ன ஆகும்? யோஸ்கே அவன் சொல்லத்தை கேளு. இந்த உலகத்துல மான்ஸ்டரு காப்ளிங்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்கள் கொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து அதை கொல்லலைன்னா அது எல்லாம் சேர்ந்து உங்களை கொன்னுடும். என்ன பயமுத்துறியா? டேய் முட்டாள் யூஸ்கே, அவன் சொல்லத்தை கேளுடா. நீ இப்போ என்ன அடிச்சியா? இதுல இன்னும் எட்டு கொஸ்ட் பாக்கி இருக்கு. நீங்க ஒவ்வொரு குவெஸ்ட் முடிக்கும் போதும் உங்க டீம்ல ஒருத்தன் வந்து ஜாயின் பண்ணுவான்.
அவங்க
உங்களுக்குன்னு தனித்தனி ஸ்கில்லாம் இருக்கும். உங்களுக்குன்னு வெகுமதியும் வழங்கப்படும். முதல்ல ஷிண்டோ ஆகிய உனக்கு மேஜிக் பவரை தரேன். இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் நீ ஒரு மேஜிக் யூசராக இருப்ப. அப்புறம் அக்கசாக்கி உனக்கு போர் வீரர்களுக்கு இருக்கிற எல்லா திறமையும் தரேன். இதுக்கப்புறம் நீ ஒரு வாரியர். அப்புறம் மூணாவதா யூஸ்கே உனக்கு என்ன தரலாம்? உன்னை பார்த்தா எதுக்கும் செட் ஆகுற மாதிரி தெரியல. சரி ஸ்பின்னிங் வீலை சுற்றி விட்றேன். இங்கே எதனா டிவி ஷோ நடக்குதா? அப்படின்னா யூஸ்கேக்கு வாரியரா வந்துடணும். அட என்னடா இது, என்னை பற்றி இவங்க கவலைப்படுறாங்க. அப்புறம் யூஸ்கே உனக்கு வந்துக்கிறது
ஃபார்மர். என்னது ஃபார்மரா? லக் இருந்தா உங்களை திரும்ப சந்திக்கிறேன். இங்க என்னதான் நடக்குது? எங்க போனா இவன்? இந்தம்மா பொண்ணுங்களா, இங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் விளக்க முடியுமா? போயும் போயும் இவனை ஃபார்மரா போட்டிருக்காங்களே, என்னதான் பண்ண? நான் உங்ககிட்ட என்ன கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? இங்க என்னதான் நடக்குது உண்மையை சொல்லுங்க. இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வந்தேன்னு உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? இந்த இடத்துக்கு முதல்ல நான் தான் வந்தேன். இங்க வந்து ஃபர்ஸ்ட் கோஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ண உடனே என்னால திரும்ப நம்ம உலகத்துக்கு போக முடிஞ்சிச்சு. அப்ப ஏன் மறுபடியும் நீ இங்க வந்த? இங்க இருக்கிற எல்லா கொஸ்டையும் கம்ப்ளீட் பண்ணாதான் நம்மளால இந்த உலகத்தை விட்டு முழுசா போக. அதனால தான் நான் அக்கசாக்கியை தனியா மீட் பண்ணி அவகிட்ட ஃப்ரெண்டாகி அவளையும் இங்க கூட்டின்னு வந்தேன். ஆமா, ஷிண்டா நான் வீட்டுக்கு போகும்போது தனியா வந்து என்னை மீட் பண்ணி என்ன நீ உன்னோட ஃப்ரெண்டா ஏத்துப்பியான்னு கேட்டா, அதுக்கு நான் கொஞ்சம் தயங்கினேன். அதுக்கப்புறம் நான் யோசிக்காம அவளை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்.
என்னது ஃப்ரெண்டா? இது எனக்கு கேம் மாஸ்டர் தான் சொல்லி தந்தாரு, உனக்கு பிடிச்சவங்கள இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் திரும்ப இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போது நான் எப்படி இங்கே வந்தேன்?
கேம் மாஸ்டர் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம இங்கே ஒரு கொஸ்ட்டை முடிக்கும் போதையும் நம்மளால ஒரு தடவை ஜாயின் பண்ணிக்க முடியும். அப்படிதான் அக்கசாக்கி இங்கே வந்தா இப்போ நீயும் வந்திருக்க.
உன்னை தனியாக சந்திக்கணும்னு நினச்சோம், அதுக்கான சூழ்நிலை இல்லை. ஆனால் இன்னைக்கு அதுக்கான சூழ்நிலை கரெக்டாக இருந்துச்சு. காலையிலே இதை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருப்போம். ஆனால் எங்கள் மனசுக்குள்ள ஒரு சின்ன அதுக்காகத்தான் ஸ்கூல் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். நீயும் வாத்தியார்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கின போல அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி உன்னையும் இங்கே வர வச்சோம். சரி விடு, இதெல்லாம் ஏன் சொல்லி காமிக்கிறேன்? எப்படியோ இது ஒரு கனவு இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். அப்படியே கட் பண்ணா யூஸ்கே உங்ககிட்ட என்ன வெப்பன் இருக்குன்னு பாரு. என்னது வெப்பனா? அது எப்படி பாக்குறது?
சரி, நான் இப்போ சொல்ற மாதிரி பண்ணு. உன்னுடைய கண்ணை மூடு, அதில் உன்னுடைய வெப்பன்ஸ்லாம் இருக்கும். நீ உன்னுடைய ஸ்மார்ட் போனை எப்படி யூஸ் பண்ணுவியோ அதே மாதிரியே யூஸ் பண்ணு. ஓ அப்படியா, இது நல்லா இருக்கு. இதில் உன்னுடைய வெப்பன் மட்டும் இல்லை, உன்னுடைய திங்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்ற மாதிரி இதில் பெரிய வெப்பன்ஸ்லாம் எதுவுமே காணுமே. நார்மலாக ஒரு விவசாயிக்கு என்ன இருக்குமோ அதான் இருக்கு. இது என்னது ரொம்ப சின்னதாக இருக்கு?
என்கிட்ட இப்போதைக்கு ஒரு மண்வெட்டியும் ஒரு அருவாளும் தான் இருக்கு. ஒரு வேளை நான் விவசாயியா இருக்கிறதுனால இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓய் ஷிண்டோ, இது என்னன்னு தெரியுமா? வித்தியாசமா இருக்கு.
ஓ இதுவா? இந்த வேர்ல்டுல இது நிறைய இருக்கும். இது பேரு லாக் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது தொடர்றது மூலியமா நம்மளுடைய நினைவுகளை பார்க்க முடியும்.
உடனே அக்கசாக்கியோ அவளுடைய கையை எடுத்துட்டு போயிட்டு அதில் வைக்க, இதுக்கப்புறம் என்னால் இந்த இடத்துல இருக்க முடியாது, நான் இங்க சண்டை போடவும் விரும்பல. இதுக்கே கவலைப்பட்டா என்ன? நான் என்னுடைய முதல் குஸ்ட்டை தனியாக தான் முடிச்சேன், உனக்கு தெரியுமா? அக்கசாக்கி ஒன்று புரிஞ்சுக்கோ, முயற்சி செய்யாம நம்மளுடைய தோல்வியை நம்ம ஒத்துக்க கூடாது. அச்சோ, இதெல்லாம் நான் முதல் முறையா இந்த இடத்துக்கு வரும்போது நடந்தது. இதெல்லாம் யாரும் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அக்கசாக்கி மட்டும் இல்லை, நானும் ஸ்டார்டிங்ல இங்கே வரும்போது எனக்கும் பயம்லாம் இருந்துச்சு. ஆனால் போக போக நான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் யூஸ்கே, இப்போ நீயும் எங்கள் கூட இருக்க, எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. ஆமாம் ஆமாம், நீ இங்கே இருக்கிறது எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம பேசிக்கா இப்போதைக்கு இங்கே இருக்க குஷ்டம் முடிச்சாலே போதும். ஓ அப்படின்னா நம்ம இங்கே இருக்க குஷ்டம் முடிச்சாலே நம்ம வேர்ல்டுக்கு நம்ம திரும்ப போயிடலாம், அப்படிதானே? உடனே யூஸ்கே அவனுடைய லைஃப்பை பற்றி நினச்சி பார்க்க நம்ம திரும்ப அங்கே போய் தான் ஆகணுமா அப்படின்னு யோசிக்கிறான்.
உடனே அந்த இடத்துக்கு சில காப்ளிங்ஸ்லாம் வர, இதுங்கெல்லாம் வரும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். சரி வாங்க ஒரு கை மோதி பார்க்கலாம். இப்பத்துலேருந்து என்னுடைய சாகச பயணம் தொடங்குது.
நான் கூட நீ பேசுன பேச்சுக்கு அவனை அடி பண்ண தான் நினைச்சேன். கலாய்ச்சதெல்லாம் போதும், நீங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? சரி கத்தாத, நான் வந்துட்டேன். காற்றோட சக்தியை பயன்படுத்தி உன்னை எப்படி அழிக்கிறேன்னு மட்டும் பாரு. அவனை அழிக்க சொன்னா அவனுக்கு காத்து வீசிக்கிட்டு இருக்க. நான் இன்னும் லோ லெவலில் தான் இருக்கேன், என்னால் இதை மட்டும் தான் பண்ண முடியும், மீதியெல்லாம் நீயே பார்த்துக்கோ. சரி, நம்ம கிட்ட தான் ஒரு வாளை வச்சுக்கிட்டு ஒரு வாரியர் இருக்காளே, அவ பார்த்துப்பா. இல்ல என்னால் இதை பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்களாம் வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நானே களத்துல இறங்குறேன். உன்னுடைய வாளை நான் பயன்படுத்துறேன். என்னடா இது, கையில வாள் கூட எடுக்க முடியல. உன்னால மற்றவங்களுடைய வெப்பனை யூஸ் பண்ண முடியாது, உனக்குன்னு எது கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் உன்னால பயன்படுத்த முடியும். அவ்வளவுதானா, நம்ம எல்லாம் சாவ போறோம்? இல்ல இல்ல, என்னோட தோல்வியை நான் ஒத்துக்க கூடாது, கண்டிப்பா நான் உன்னை அழிப்பேன். அச்சச்சோ, இதுவும் உடஞ்சிருச்சே, நான் இப்போ கண்டிப்பா சாக போறேன். நான் இப்போ எங்க இருக்கேன் அப்படின்னா நான் உண்மையிலே இறந்துட்டேனா? நான் இல்லாம இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு இப்போ என்ன நடக்குது? நான் திரும்பவும் வந்துட்டேனா? கவலைப்படாத யூஸ்கே, நீ செத்து போயிட்டு முப்பது செகண்ட்ல திரும்பவும் ரீஸ்பான் ஆயிடுவ. அடியே ஷிண்டோ, நீ முதல்ல இதை சொல்லியிருக்க தேவையில்லையா? சரி நீ கீழே வா, உங்ககிட்ட ஒரு ஐடியா சொல்றேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய வின் ஸ்டைலை யூஸ் பண்ணு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எப்படியோ ஒரு வழியாக அவன் செத்துட்டான். எப்படியோ உன்னுடைய பிளானால நம்ம இப்போ ஜெயிச்சிட்டோம். ஆமா ஆமா, நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். சரி விடுங்கப்பா, புகையாதீங்க, இதெல்லாம் நீங்க ஆல்ரெடியே பண்ணிருப்பாங்க தானே. ஆமா ஆமா, என்னுடைய முதல் குவிஸ்டே இதுதான். ஆனா இதை விட நாங்க ரெண்டு பேரும் ரெண்டாவது குவிஸ்டுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுல உயிர் பயிற்சியதே அதிசயம்னு தான் சொல்லணும். ஆமா, எனக்கு ரொம்ப நேரமா ஒரு டவுட் இருக்கு, நம்ம மூணு பேரும் ஒன்னா செத்து போனா என்ன ஆகும்? ஓ, நான் உங்ககிட்ட அதை சொல்லலையா? நம்ம எல்லாரும் ஒன்னா செத்து போனா ரியலாவே மூணு பேரும் இறந்துடுவோம். என்னது, உண்மையிலே இறந்துடுவோமா? அப்படியே கட் பண்ணா நைட்டு மூணு பேரும் கேம்ப் ஃபயர் போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஏ யூஸ்கே, இந்த மேப்பில் இருக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் ஆல்ரெடி போயிட்டு வந்துருக்கோம். ஓ அப்படியா? அப்புறம் சிண்டோ, வெஸ்ட் சைடில் இருக்க வில்லேஜுக்கு போயிட்டு வந்துடலாமா? அதை பற்றி பிறகு யோசிப்போம். இந்த வெப்பன்லாம் ரீஜென்ரேட் ஆக அஞ்சு நாள் ஆகணும் போட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த குஸ்டெல்லாம் முடிச்சா நம்மளுக்கு ஏதோ வெகுமதி தரேன்னாங்களே, அப்படி என்ன தான் தருவாங்க? சொல்ல போனால் கேம் மாஸ்டர் கிட்ட பேசுறதுக்கு உனக்கே ஒரு சான்ஸ் கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் குஸ்டை முடிச்ச உடனே கேம் மாஸ்டர் கிட்ட பேசுனீங்களா? ஆமாம், நான் என்னுடைய முதல் குஸ்டை முடிச்ச உடனே கேம் மாஸ்டர் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நான் எப்படி இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் உனக்கு நெருக்கமான ஒருத்தர் தான் உன்னை சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொன்னான். நானும் என்னுடைய செகண்ட் குஸ்டை முடிச்ச உடனே கேம் மாஸ்டர் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நீ யாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் நான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். என்னது ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கானா? சரி, அது என்ன கருமமோ, நான் போயிட்டு காவல் காக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. சரி பார்த்து பத்திரம். ஆ ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஆள் சில காப்ளிங்ஸ்லாம் அடித்து போட்டு ஷிண்டோ சொன்னதை நினச்சி பார்க்குறான். ஒருவேளை நாங்கள் மூணு பேரும் ஒன்றா இறந்துட்டா உண்மையிலே இறந்துருவோம் போல இருக்கு. அந்த நேரத்தில் யூஸ்கே எங்களை காப்பாத்து. ஷிண்டோ நீயா? இந்த இடத்துக்கு என்னதான் ஆச்சு? யூஸ்கே என்னை காப்பாத்து. அகசாக்கி, ஷிண்டோ எங்க? அந்த நேரத்தில் ஒரு பெரிய மான்ஸ்டர் வருது, அவன் கையில ஷிண்டோ இருக்கா. யூஸ்கே இங்க இருக்காத, நீ ஓடிடு, எப்படியாவது தப்பிச்சிடு. ஆனா ஷிண்டோ நீ இப்போ நம்மளுக்கு வேற வழி இல்லை. இப்போ நான் இறந்தா மூணு பேரும் உண்மையிலே இறந்துருவோம். அக்கசாக்கி கொஞ்சம் பொறுத்துக்க, உன்னை நான் காப்பாத்துறேன். நான் இப்போ ஃபைட் பண்ணணும், ஆனால் ஓடிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்க வெப்பனை வச்சு அவனை அட்டாக் கூட பண்ண முடியாது. இப்போதைக்கு நான் மட்டும்தான் உயிரோடு இருக்கேன். ஷிண்டோக்கு எதுவும் ஆகாதுன்னு நம்புறேன். அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் யூஸ்கே என்னை காப்பாத்துறதுக்கு நன்றி. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னுடைய கை மட்டும் இன்னும் குணமாகலை. எனக்கு தெரிஞ்சு அந்த மான்ஸ்டர் என்னை கடிச்சதுனால இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ ஷிண்டோவால திரும்ப வர முடியாதா? இப்போதைக்கு நானும் அக்கசாக்கி மட்டும்தான் உயிரோடு இருக்கும். நான் ஒரு ஃபார்மருங்கிறதுனால என்கிட்ட சுத்தமாக அட்டாக் பவரும் இல்லை. அக்கசாக்கியும் பயப்படுறா. இப்போதைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குவிஸ்ட்டை முடிச்சாகணும். அப்படியே கட் பண்ணா ஒரு வில்லேஜை காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற சின்ன பசங்களாம் நம்மளை காப்பாற்ற ஹீரோ வந்துட்டாங்க, நம்ம இதுக்கப்புறம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் யாரை ஹீரோன்னு சொல்றாங்க? ஒரு வேளை நம்மள தான் சொல்றாங்க போல. இவங்கெல்லாம் நம்மள ஹீரோவா பாக்குறாங்க போல. அங்க இருக்கிற சின்ன பையன் ஹீரோனாலே எப்பவுமே கூலா தான் இருப்பாங்க. என் பேரு சிகாஸ். ஓ அப்படியா, சூப்பர். நானும் ஒரு நாள் உங்களை மாதிரியே ஸ்ட்ராங் ஆக போறேன். என்னது, என்ன மாதிரி ஆக போறியா? நானே ஒரு சாதாரண விவசாயி, இவன் என்ன மாதிரி ஆக போறேன்னு சொல்றானே. அப்படியே கட் பண்ணா ஊர் தலைவரை பாக்குறாங்க. நான் தான் அந்த கிராமத்துக்கு தலைவர். ஓ அப்படியா, உங்களுக்கு எதுனா உதவி வேணும்னா சொல்லுங்க, நாங்க பண்ணி தரோம். அப்படின்னா சரி, ஊருக்கு வெளியே ட்ரோலுன்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருக்கான், உங்களால முடிஞ்சா அவனை அழிச்சிடுங்க. இவன் ஒன்றும் நேத்து நம்ம பார்த்தோமே அவனை சொல்லலையே. அந்த அரக்கன் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருப்பான். தயவு செஞ்சு அந்த அரக்கனை அழிச்சு எங்க வில்லேஜை காப்பாத்துங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்கான். நம்மளால ஒரு சின்ன காப்ளிங்ஸே ஒழுங்கா கொல்ல முடியல, இந்த அரக்கனை போயிட்டு எப்படி கொல்ல போறோம்? யூஸ்கே கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ணலாம். என்ன கிண்டல் பண்றியா? அவனை கத்தி வச்சு வெட்ட சொன்னா அவன் மேல தூக்கி போட்டு இப்ப வீராப்பா பேசிட்டு இருக்க.
நம்ம எப்படின்னா இந்த வில்லேஜை காப்பாத்தி ஆகணும்.
நீ இருக்கியே, நீ ஒரு யூஸ்லெஸ். உனக்கு பதில் சிண்டோ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு கோவமா கிளம்புறான் யூஸ்கே. ஏ யூஸ்கே நில்லு, நீ எங்க போற? நீ இந்த வில்லேஜ்லயே ஸ்டே பண்ணு, நான் போயிட்டு என்னுடைய ரேங்கை ஏத்திட்டு வரேன். ஆனா போற இடத்துல உனக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா நான் மட்டும்தான் தனியா இருப்பேன். நான் ஷிண்டோவை காப்பாத்த நினைக்கிறேன், அதுக்கு உன்னுடைய உதவி தேவை. ஆமா, நானும் ஷிண்டோவை காப்பாத்த தான் நினைக்கிறேன், அதுக்காக தான் என்னுடைய ரேங்க் ஏத்த போறேன். இது ஒன்றும் வீடியோ கேம் இல்லை, அதை புரிஞ்சிக்கோ நீ முதல்ல. எனக்கு தெரியும் நான் ஆபத்தான பாதையில பயணிக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த இடம் அந்த நாசமா போன டோக்கியோவுக்கு எவ்வளவோ மேலு. இது எனக்கு மில்லியன் அளவு உற்சாகத்தை தருது. அப்படியே இந்த எபிசோடை இங்கேயே முடிக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த எபிசோடை எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது அப்படியே கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க.